வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடையும் திமுக கூட்டணி ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். விசிகால ஆதவ் அர்ஜுனா இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. உதாரணத்துக்கு தவெகவுடைய மாநாட்டில் விஜய் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு தருவோம் அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா உடனே பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் விஜயுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதை நம்ம பார்த்தோம். அப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கு, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதே திமுக ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கொங்கு மக்கள் தேசிய கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தலைவர் ஈஸ்வரன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இது இப்ப திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஈஸ்வரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகா கட்சியில் ஊடுருவி உள்ள ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியை இரண்டாக உடைத்து விடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. மறுபடியும் சொல்றேன், விசிகா கட்சியில் ஊடுருவி உள்ள ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியை இரண்டாக உடைத்து விடுவாரோ அப்படின்னு சந்தேகம் வருது. அந்த கட்சி கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரன் குறிப்பிட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, விசிகால ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற அவர் தான் திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்றது, திமுகவை கேள்வி கேட்கறது அவர் தான். அவர் இப்படி திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனேயே திமுக இருக்கக்கூடிய இன்னொரு கூட்டணி கட்சி, திமுகவுடைய கூட்டணி கட்சி இப்ப ஆதவ் அர்ஜுனாவை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. விசிகால ஊடுருவி இருக்கக்கூடிய இவர்னால அந்த கட்சியை உடஞ்சிருமா அப்படிங்கிற பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் லீடர்ஷிப் சம்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மிட்டை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிரதமர் modi அவர்கள் குறித்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மிக வைரலாக வந்து ஷேர் ஆகுது. என்ன கருத்து? சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏ மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சிச்சு பார்த்தீங்களா, ஆட்சி அமைச்ச உடனேயே பிரைம் மினிஸ்டர் modi என்ன பண்ணாரு அப்படின்னா, என்டிஏ ஆட்சி செய்யக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் இருக்காங்களே அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நாலு மணி நேரம் மீட்டிங் வந்து நடந்துச்சு. ஒவ்வொருத்தங்களுடைய கருத்துக்களை இண்டிவிஜுவலா அவர் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுட்டு கடைசியா நாலு மணி நேரத்துக்கு பிறகு அவர் வந்து ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. பிரைம் மினிஸ்டர் modi யுடைய டார்கெட் என்ன தெரியுமா? ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சு உடனேயே அவர் அதை கொண்டாடுறதுலாம் அவருடைய மைண்ட் இல்லை. ஜெயிச்ச உடனேயே அவருடைய மைண்டு அடுத்த எலெக்ஷனுக்கு போயிருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அவர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்த அன்னைக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு தயாராகணும் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு சில அசைன்மெண்ட்லாம் கொடுத்தாராம். இதுக்குள்ள இதை பண்ணணும், இதெல்லாம் முடிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு இருக்காரு பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான லீடராக modi இருக்காரு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் லீடர்ஷிப் சமிட்ல பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன வாரம் சனி ஞாயிறு, இந்த வாரம் சனி ஞாயிறு, முடிஞ்ச சனி ஞாயிறு, இந்த இரண்டு வாரங்கள் டோட்டலா நான்கு நாட்கள் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வாக்கு சாவடி முகாம் வந்து நடத்தினாங்க. அந்த முகாமில் பார்த்தீங்கன்னா யாருடைய பேரை புதுசாக சேர்க்கணும் ஓட்டர் லிஸ்ட்டில், யாருடைய பேரை திருத்தணும், அட்ரஸை மாற்றணும், இது மாதிரி யாருடைய பேரை வந்து நீக்கணும், இது மாதிரி நிறையா யாருக்கெல்லாம் தேவையோ வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் அஃபிஷியலாக சொன்னாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்துக்கு முன்னாடியும் திமுகவை பார்க்க முடிஞ்சிச்சு. திமுக அதிமுகவையும் ஒரு சில இடங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் சில பகுதிகளில் பார்க்க முடிஞ்சிச்சு. தவெக இப்போ எங்க ஊர்ல எல்லாம் தவெக பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் கட் அவுட் வச்சிருக்காங்க, பேனர் வச்சிருக்காங்க. இது மாதிரி வாக்குச்சாவடி வா வாக்காளர் முகாம் வந்து நடக்குது, ஸோ அந்த முகாமில் கலந்துக்கணும், பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து கிராஸ் பண்ணிட்டீங்களா உடனே உங்களுடைய பேரை வந்து ஓட்டர் லிஸ்ட்ல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பகுதிகளில் ஃபிளெக்ஸ் வச்சிருக்காங்க தவெக. இதில் ஒரு பாஜகவினர் மத்தியில் ஆதங்கம் என்ன அப்படின்னா, பாஜகவை அவ்வளவா காணமே, இது மாதிரி வாக்குச்சாவடி மையத்தில் முகாம் வந்து நடக்குது, பாஜக இதுல வந்து இன்னும் தீவிரம் காட்டியிருக்க வேண்டாமா அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் அதிருப்தி தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல நம்ம பார்த்தோம், எவ்வளவு பேர் ஓட்டர் லிஸ்ட்ல எவ்வளவு பேர் வந்து மாயமானுச்சு, நீக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பேர்லாம் இருந்திருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா இன்னும் கொஞ்சம் டஃப்பான ஒரு ஃபைட்டை annamalai கொடுத்திருப்பாரு கோயம்புத்தூர்ல. அப்போ கட்சி இதுல வந்து பொறுப்பேற்று யார் அவங்களுடைய வாக்காளர்கள் அப்படிங்கிறத அவங்க உடனே அவர் டக்குன்னு அடிச்சு அவங்களை டக்குன்னு போய் சேர்த்து வாக்குகளை பெற வேண்டியது ஒவ்வொரு கட்சியுடைய கடமை. பாஜக, தமிழக பாஜக இந்த நான்கு நாட்கள் நடந்த இந்த முகாம்ல அவ்வளவா தீவிரம் காட்டின மாதிரி தெரியலையே அப்படின்னு தங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் வெளிநாட்டில் இருக்காரு. இன்னும் ஒரு மூணு நாட்கள்ல அவருடைய ரிட்டர்ன் இருக்க போகுது. annamalai டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. annamalai அவர்கள் வரதுக்குள்ள இங்கே நிறைய தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க இதை தீவிரம் காட்டியிருக்க வேண்டாமா அப்படின்னு கேள்விகளையும் எழுப்புறாங்க. வினோஜ் பி செல்வம் அவர்களை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் தான் மத்திய சென்னை தொகுதி இருக்குல்ல, தொகுதியில இந்த முகாமில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாக்குச்சாவடி மையத்துக்கு முன்பாக பாஜகவினர் உட்காந்து மத்திய சென்னை தொகுதியில மட்டும் வரக்கூடிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க, கைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மற்ற எந்த தொகுதியிலையும் பெருசாக பார்க்க முடியல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அண்ணாமலையுடைய annamalai அப்படிங்கிற ஒரு மனிதர் இல்லை அப்படின்னா தமிழக பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸு ஏன் இவ்வளவு புவராக இருக்கு? annamalai இருக்கும்போது மட்டும் அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கட்சிக்குள்ள சில பேர் வந்து கோஷம் போடுறாங்க. சரி, annamalai இல்லாதப்ப நம்ம சில விஷயங்களை வந்து பண்ணணும், கட்சியை ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான விஷயங்களை ஏன் வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க? அண்ணாமலைக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட்சி தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு இருபத்தி அஞ்சா இருபத்தி எட்டாம் தேதி சிங்கம் வெளிநாட்டில இருந்து லண்டன்ல இருந்து வராரு அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கள் ரொம்ப உற்சாகத்தோட காத்திருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.